ஏமன் படைகளின் தொடர் தாக்குதல் எதிரொலி இஸ்ரேலின் அஸ்டோட் துறைமுகம் முடக்கம். காசா மீதான இஸ்ரேலின் போர்க்குற்ற நடவடிக்கைகளை நிறுத்தும் வரை செங்கடல் வழியாக எந்த சரக்கு கப்பலும் இஸ்ரேல் துறைமுகங்களுக்கு செல்ல முடியாது என போர் அறிவிப்பை ஏமன் ஹவுதி படைகள் அறிவித்தன. இதனையடுத்து கடந்த பத்து மாதங்களாக செங்கடல் உள்ளிட்ட ஏமனை ஒட்டிய கடற்பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் ஹவுதிகள் கொண்டு வந்துள்ளனர். இதனால் செங்கடலில் அமைந்துள்ள இஸ்ரேலின் ஈலட் துறைமுகம் எண்பத்தி ஐந்து சதவிகித பணிகள் பாதிக்கப்பட்டு திவால் நிலையை அடைந்துவிட்டது. இந்த நிலையில் இஸ்ரேலின் மற்றொரு முக்கிய துறைமுகமான அஸ்டோட் துறைமுகம் கடும் நட்டத்தை எதிர்கொள்ள தொடங்கியுள்ளது. ஆரம்பமாக சுமார் அறுபது கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹவுதி நடவடிக்கையால் செங்கடல் வழியாக அந்த துறைமுகத்திற்கு வரும் கப்பல்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ளது. துருக்கியிலிருந்து அந்த துறைமுகத்திற்கு கார்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வந்த நிலையில் அவற்றை அந்நாடு முழுவதுமாக நிறுத்தியுள்ளது. இதேபோல் இஸ்ரேல் பங்குச் சந்தைகள் மூன்று சதவிகிதம் பாதிப்பை சந்தித்துள்ளன.